புதுடெல்லியில் தனியார் ஊடக நிறுவனம் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த பாதுகாப்பு உச்சி மாநாட்டில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் rajnath singh பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இந்திய தன்மை உணர்வுடன் அதை வலுப்படுத்துவதில் கவனம் செலுத்துவதால் இந்திய ராணுவம் முன்னெப்போதையும் விட தற்போது வலுவாக உள்ளது என்று கூறினார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் தற்சார்பு திட்டத்தை ஊக்குவிப்பது அரசு கொண்டு வந்துள்ள மிகப்பெரிய மாற்றம் என்று விளக்கினார். இது இந்தியாவின் பாதுகாப்புத்துறைக்கு புதிய வடிவத்தை அளித்து வருகிறது என்று அவர் கூறினார். உத்தரப்பிரதேசம் மற்றும் தமிழ்நாட்டில் பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி தொழில்துறை வழித்தடங்களை அமைப்பது உட்பட தற்சார்பை அடைய பாதுகாப்பு அமைச்சகம் மேற்கொண்டுள்ள சீர்திருத்த நடவடிக்கைகளை அவர் பட்டியலிட்டார். 2014ஆம் ஆண்டில் பாதுகாப்பு தளவாட உற்பத்தி சுமார் ரூபாய் 40,000 கோடியாக இருந்த நிலையில் தற்போது அது ரூபாய் 1.1 லட்சம் கோடியை கடந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். 9-10 ஆண்டுகளுக்கு முன்பு ரூபாய் 1000 கோடியாக இருந்த பாதுகாப்பு தளவாட ஏற்றுமதி மதிப்பு தற்போது ரூபாய் 16,000 கோடியை அடைந்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். 2028, 2029ஆம் ஆண்டிற்குள் ரூபாய் 50,000 கோடி மதிப்பிலான பாதுகாப்பு தளவாட பொருட்களை ஏற்றுமதி செய்ய இலக்கு நிர்ணயித்துள்ளோம் என்று மத்திய அமைச்சர் rajnath singh கூறினார்.